வணக்கம் உறவுகளே, நான் தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவனத்தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் பேசுகிறேன். சில நாட்களாக நான் முன்னாடி கூட தமிழ் தேசியம்னா சும்மா எளிதாக உள்ளக்க நுழைஞ்சு தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டு விடலாம் என்று நினைத்தேன். அண்ணன் சீமான் அவர்களுடைய இரண்டு மேடைகளில் ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியுது தமிழனுக்கு எவ்வளவு ஆபத்துக்கள் இருக்கிறது என்பது. சாதாரணமான ஆபத்தல்ல. பிற மாநிலத்திலிருந்து பிழப்பு தேடி வந்த தெலுங்கர்கள், கன்னடர்கள், வடக்கர்கள், குஜராத்திகள் போன்ற நபர்களால் ஆபத்து என்று நினைத்தோம். அதைவிட ஆபத்தானவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் சமுதாயத்திற்குள் கலப்படத்தை உருவாக்கி ஆரியனும் திராவிடனும் ஒன்று, மிகவும் கொடுமையானவர்கள், ஆக்ரோஷமாக செயல்படுபவர்கள், திமுகவுக்கு எடுபுடி வேலை பார்ப்பவர்கள். ஏன்னா எப்படின்னா அவர்களுக்கு வந்து பொண்ணு, மது, பணம் இந்த மூணு மட்டும் கொடுத்துட்டாலே திமுகவுக்கு சால்ரை அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அதுக்கு அமைப்புகள் நிறையா இருக்குது. திராவிட அமைப்பு என்ற பெயர். அவர்கள் வந்து என்னென்னா தொழிலே வந்து ஈவே ராமசாமி நாய்க்கர் இந்த மாமா வேலை பார்ப்பாங்கல்ல, இது இந்த வேலை தான் மாமா வேலை பார்க்குறத திமுகவுக்கு பார்ப்பாங்க. அவனுக்கு வந்து சாப்பாடே வந்து கூட்டி கொடுத்தாத்தே அதில் வர்ற சாப்பாடை வச்சு தான் மூணு வேளை பொ பொழப்பு தான் திராவிட கொள்கை. திராவிட கொள்கை உள்ளவன் வந்து தெலுங்கர்களுக்கு கன்னடர்களுக்கும் என் வேலை பார்க்குறவங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம கூடவே இருந்து நம்மளை அழிக்கக்கூடிய நபர்கள். உண்மையான தமிழன், உண்மையான தமிழ் தாய்க்கு பிறந்தவன், உண்மையான தமிழ் தந்தைக்கு பிறந்தவன் கொஞ்சமாவது மான ரோசம் சூடு சுரணை இருக்கும். அப்பன் பெயர் தெரியாதவன் திராவிடன். பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவன் திராவிடன். நம்மளை வீழ்த்துவதற்கு இங்கு இருக்கின்ற பணம் எவன்கிட்ட இருக்கும்? அப்போ அங்கே இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவன்ட்டு பணம் போதுமான அளவுக்கு பணம் சேர்ந்து விட்டது. அப்போ அந்த தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் எட்டப்பன் வேலை பார்க்க வேண்டும், மாமா வேலை பார்க்க வேண்டும். அப்போ என்னென்னா திராவிடன் திராவிடன் என்று சொல்ல வேண்டும். ஈவே ராமசாமி நாயக்கருடைய வாரிசுகளை வளர்க்க வேண்டும். ஈவே ராமசாமி நாயக்கருடைய வம்சாவளிகளை வளர்க்க வேண்டும். தமிழனை அழிக்க வேண்டும், தமிழ் சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரு வெறி பிடித்து திரிகின்ற கூட்டம்தான் திராவிட கூட்டம். திராவிடத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியுமா? ஆபத்துக்கள் இருக்கிறது.
தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டுவிடக்கூடாது, தமிழன் ஒற்றுமையாக வாழ்ந்துவிடக்கூடாது. கேட்டால் பார்ப்பனர்களால் பாதிப்பு. எந்த பார்ப்பனர்களால் பாதிப்பு? ஒன்றுமே தெரியாத அப்பாவி மக்களிடம் போய் பார்ப்பனர்கள் தான் நம்மளை இழிவுபடுத்தி விட்டார்கள், பார்ப்பனர்களால் தான் நம்ம பாதிப்பு. அது யாருன்னே கண்ணுக்கே தெரியாது. அப்படி ஒருத்தர் இருக்கிறானான்றது இந்த மக்களுக்கும் தெரியாது. கூட இருக்கிற அயோக்கிய பயலுக, இந்த திராவிட கொள்கை உள்ளவன் தமிழ் சமுதாயத்தை பிரிவினைகளை உருவாக்குவதற்காக தெலுங்கனுக்கும் கன்னடனுக்கும் வட வடக்கனுக்கும் வேலை பார்க்கின்ற மாமாக்காரர்கள் அயோக்கிய பயலுக இங்கு இருக்கிற தமிழ் சமுதாயத்தை அழிப்பவன் யார் என்று தெரியாமல், இங்கு இருக்கின்ற தமிழர்களை சொத்துக்களை கொள்ளையடிப்பவன் யார் என்று தெரியாமல், தெரியாத ஒன்றை பொய் சொல்லி ஏமாற்றி பிழப்பு நடத்துகின்ற திராவிட அடிமைகளை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அகற்ற வேண்டும். உண்மையிலே நமக்கு மான ரோசம் சூடு சுரணைகள் இருந்தால் திமுகவை தூக்கி பிடித்து கொண்டாடக்கூடாது, திராவிடத்தை தூக்கி பிடித்து கொண்டாடக்கூடாது, ஆரியத்தை தூக்கி பிடித்து கொண்டாடக்கூடாது. ரெண்டு பேருமே ஒன்று தான். ஆரியனும் திராவிடனும் ஒன்று. அங்கேயும் தெலுங்கர்கள் தான் இருப்பான், இங்கேயும் தெலுங்கர்கள் தான் இருப்பான், அங்கேயும் கன்னடர்கள் தான் இருப்பான், அங்கேயும் கன்னடர்கள் தான் இருப்பார்கள், அங்கேயும் வந்தேரிகள் தான் இருப்பார்கள், அங்கேயும் வந்தேரிகள். இந்த திராவிடமும் ஆரியத்தில் ரெண்டு இடத்துலையுமே வந்தேரிகள் மட்டும்தான் அதிகாரத்தில் இருப்பார்கள். அவர்கள் தான் உயர் பதவிகளில் இருப்பார்கள். இங்கு இருக்கிற நம்மெல்லாம் வந்து அவனுடைய கொத்தடிமைகளாகத்தான் இருப்போம். ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய காலம் இனி நமக்கு வந்துவிட்டது. நாம் வெள்ளைக்காரனை எப்படி விரட்டினோம்? வெள்ளைக்காரனை விரட்டினதை விட கொள்ளைக்காரனை விரட்ட விட ஆபத்தானது. ரொம்ப நிதானமாக பொறுமையாக விரட்ட வேண்டும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமானை எதிர்க்கின்ற ஒவ்வொரு அயோக்கிய நாய்களும் தெரு நாய்களும் பர பண்டம் பரதேசிகள் எல்லாம் இங்கு நம்மை மிரட்டுகிறார்கள். திராவிடத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் ஒன்று சேருவோம், ஒற்றுமையுடன் செயல்படுவோம். தமிழனுடைய மூச்சு காத்த கூட நீ எவனும் தொட முடியாது. சீமானுக்கு ஒன்று என்றால் இந்த பூமிராஜன் வருவான். தமிழ்நாட்டில் தமிழனுக்கு ஒன்று என்றால் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் ஒன்று சேருவோம். இனி எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய லட்சியமும் அரசியல் பயணத்திற்காக அல்ல, இந்த தமிழ் மண்ணை முதலில் மீட்டெடுக்க வேண்டும். நான் ஏதோ சட்டமன்றத்திற்கு வர வேண்டும், நான் ஏதோ எம்பி ஆக வேண்டும், எம்எல்ஏ ஆக வேண்டும் என்றதெல்லாம் எங்களுடைய நோக்கம் அல்ல. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், தமிழர்கள் தான் தமிழ் சமூகத்திற்கான அடையாளத்தையும் தமிழ் சமுதாயத்திற்கான உரிமைகளை பெற முடியும்.
தமிழனுக்குத்தான் முன்னுரிமை அணுக வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அரசு துறை அனைத்திலும் தமிழர்கள் தான் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கடைகளிலும் தமிழ் பெயர்கள் தான் இருக்க வேண்டும். இங்கே திராவிடத்தை வீழ்த்துவோம், கருணாநிதி குடும்பத்தை ஓட ஓட விரட்டுவோம், திராவிட அயோக்கியர்களை ஓட ஓட விரட்டுவோம். தமிழ் சமுதாயமே இனியாவது விழித்து கொள்ளுங்கள். ஆபத்து தமிழ்நாட்டிற்கு, பேராபத்து. திராவிடன் என்ற போர்வையில் தெலுங்கர்களும் கன்னடர்களும் வடக்கன்களும் வந்து நம்மளுடைய சொத்துக்களை ஆட்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள், மாமா வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு இருக்கின்ற நம்தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தமிழனாய் ஒன்றிணைவோம், தமிழ் சமுதாயத்தை பாதுகாப்போம் என்றும் உங்களில் ஒருவன் ஏ கே பூமிராஜன், தாய்நாடு மக்கள் கட்சி.